பிரதமர் வாஜ்பாய் காலில் விழுந்த மதுரையை சேர்ந்த சின்னப்பிள்ளை தனக்கு வீடு வேண்டும், Modi திட்டத்தில் தனக்கு வீடு தருவதாக சிலர் கூறி சால்வை போட்டு சென்று விட்டார்கள். 2 ஆண்டுகளாயும் இன்னும் வீடு கிடைக்கவில்லை என்று தெரிவித்திருந்தார். இந்த தகவல் கிடைத்தவுடன் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவருக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் அவருக்கு வீடு வழங்குவதற்கு தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. இது குறித்து அவரிடம் கேட்கலாம். இப்போ எங்கே குடியிருக்கீங்க? இப்போ உங்களுக்கு என்ன தேவை இருந்தது?
இங்கே நான் மய வீட்டில் அந்த ரூமில் அவங்க இருக்காங்க, இந்த அவங்க வீட்டில் தான் நான் இருக்கேன்.
ம்.
அங்கே வந்தால் ஆட்டா கீட்டா வந்து அனுப்பி விடுவா, போவேன்.
ம்.
மீட்டிங்குக்கு போவேன், அங்கங்கே எல்லா இடத்துக்கும் போவேன். இப்போ முடியலை, போக முடியலை.
ம்.
நம்ம பாண்டியன் ஹோட்டல் இருக்குல்ல, அதிலே ஒரு 20 பாராட்டு விழா வச்சாங்க. அதெல்லாம் நிறையா வச்சாங்க சாமி.
ம்.
வீடு இல்லைன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி அதை கட்டி கொடுக்காம 3-4 வருஷமாக கொடுக்கல.
ம்.
அதனால நான் என்ன,
எப்போ வீடு பட்டா கொடுத்தாங்க உங்களுக்கு? எப்போ கொடுத்தாங்க அதெல்லாம்?
அதே நான் 3 வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறேன்ல பட்டா கொடுத்தேன்.
ம்.
அதனால இப்போ அன்றைக்கி நேற்று கலெக்டர் அம்மாட்ட போனோம்.
3 வருஷத்துக்கு முன்னாடியா?
ஆள் அனுப்பியிருந்தாங்க எங்கள் தான ஆஃபீஸுக்கு போய் சொல்லையில் சொன்னாங்க, எங்களுக்கெல்லாம் தெரியலைம்மா அந்த வீடு கொடுத்தது இப்போத்தான் தெரியுது.
ம்.
உனக்கு ஒரு சென்ட்டு கொடுத்துருக்காங்க பட்டாவில், இன்னொரு சென்ட்டு சேர்த்து 2 சென்ட்டுக்கு உனக்கு வீடு கட்டி தரோம்னு பேசிட்டு நீ ஆஸ்பத்திரிக்கு போம்மா, காலெல்லாம் வேதனையாக இருக்குன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஃபோன் பேசிட்டு கலெக்டர் அம்மா இந்த அப்போ ஃபோனில் அவன் கொண்டாந்து கொடுத்தேன்.
ம்.
அந்த கலெக்டர் அம்மா பேசு, சின்ன பிள்ளைம்மா வருத்தப்படாத, இன்றைக்கி ஆளுகள்லாம் வாராங்க அந்த இடத்த பார்த்து வீடு கட்டுறதுக்கு. ஒரு சென்ட்டுக்கு நாங்கள் கட்டலை, உனக்கு 2 சென்ட்டுக்கு கூடவே நல்லா போட்டு கட்ட போகிறோம், பயம் இல்லாமல் இரு, வீடு கட்டி இவனுக்கு அங்கே நேற்று கேட்டால் உனக்கு துணைக்கு யார் இருக்கிறது, ஒத்தையாக தானே இருப்பேன்.
ம்.
அப்படி என் பேரங்க இருக்காங்க, ஒருத்தனை கூட்டி வச்சுக்கிறீன்னு சொல்லியிருக்கேன்.
சரி. இப்போ சந்தோஷமா?
ஆ
இப்போ சந்தோஷமா வீடு?
சந்தோஷம். அந்த கலைஞர் ஸ்டாலினிக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ம்.
அவர் வந்தது, அவங்க அப்பாவே என்னை அப்போ அவார்டு கொடுக்கலையே சம்மந்திருந்தார் கலைஞரை,
ம்.
பொற்கிளி அவார்டு கொடுத்தாரு. அதனால அவங்களுக்கு கோடி கோடி எனக்கு நன்றி.
சந்தோஷம்.
ஸ்டாலின் ஐயாவுக்கு, கலைஞருக்கு, எங்கள் தான அறக்கட்டளைக்கு, எங்கள் கலைஞர் அறக்கட்டளைக்கு, எல்லாருக்கும் நீங்கள் வந்திருக்க அனைவருக்கும் என்னால் நன்றி, ரொம்ப நன்றி.
ம். இல்லை, அப்போ பட்டா கொடுத்து 3 வருஷமும் கிடைக்கலையா உங்களுக்கு? ஆக்சுவலாக கிடைக்கலாமா? ஆ.
கொடுத்ததோடு போயிட்டாங்க. அந்த மேலூர் தாசில்தார் அம்மா வந்து கொடுத்துட்டு போச்சு.
சரி.
ஆம்பளை ஆளுகெல்லாம் வந்தாங்க நிறையா.
ஆ. என்ன சொன்னாங்க? Modi ஸ்கீமில் கட்டி தரேன்னாங்களா? அப்போ எப்படி சொல்லி?
இல்லை, இப்போ வந்தவங்க நேற்று வந்தவங்க சொன்னாங்க, அந்த பொன்னாடை ஒத்துனான்னு சொல்லி பற்றி ஆரம்பத்தில் அவங்க தான் உனக்கு வீடு கட்டி தரோம், நீ நிறையா அவார்டு வாங்கியிருக்க, Modi திட்டத்துலேருந்து வந்திருக்கோம்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ம்.
வேறு என்னமும் சொல்லல அவங்க.
அது எப்போ வந்தாங்க? 3
அது இப்போ 3 வருஷம், அது ஒரு 4 வருஷம் இருக்கும் அந்த பொன்னாடை ஒத்துனது. அதோடு அவங்க போயிட்டாங்க.
உங்களுக்கு எப்போ விருது கொடுத்தாங்கம்மா? அப்போ என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்களேன், அதை பற்றி கொஞ்சம்.
அந்த தானே இருக்குது பாருங்கள்.
ஆமாம், வாஜ்பாய் காலில் விழுந்தார்ல உங்கள்ட்ட?
அந்த இருக்குல்ல,
ஆ.
பத்மாசூரி அவார்டு வாங்கியிருக்கேன், கலைஞர்கிட்ட இது பொற்கிழி அவார்டு வாங்கியிருக்கேன், பாத்தி வாங்கிட்ட அவார்டு வாங்கியிருக்கேன், ஔவையார் விருது வாங்கியிருக்கேன் இவர்கிட்ட எடப்பாடிகிட்ட. நிறைய அவார்டு இருந்தால் போட்டாலாம் கிடக்குல்லந்தா.
எதுக்கு வாங்கினீங்க அந்த அவார்டெல்லாம்?
நான் 9 மாநிலம் எங்கள் களஞ்சியம் 9 மாநிலத்தில் இருக்குது. ஏழைகளை பூரா அவங்க வறுமையை விட்டு வெளியே கொண்டாந்துருக்கேன். எப்படின்னா நான் பேசுகிறத எங்கள் தானிலேருந்து அவங்ககிட்ட சொல்லுவாங்க, அவங்க பேசுகிறத என்கிட்ட சொல்லுவாங்க. இந்த குடிபோதை, கந்து வட்டி இதெல்லாம் ஒழிச்சு இந்த களஞ்சியத்தில் சேமிக்க சொல்லி பிள்ளைகளை படிக்க வைக்க சொல்லி நிறையா வேலை பார்த்துருக்கேன். இன்னமும் களஞ்சியத்துலேயே மக்களுக்காக வேலை பார்க்குறேன்.
என்ன வேலை பார்த்து வயசு எவ்வளோ இப்போ உங்களுக்கு?
வயசு 70 வயசு இருக்கும். மக்களுக்காகத்தான் வேலை பார்க்குறேன், எங்கேயும் போகிறதில்ல. இந்த வீடு கட்ட வந்தவங்க இப்போ வந்து போட்டாவெல்லாம் எடுத்துக்கிட்டு, இந்த ஆதார் அட்டை போட்டாவெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. எல்லோரும் சேர்ந்து எனக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோடி சூடுறோம். நன்றி, வணக்கம்.
காலைல வந்து பார்த்தேன்லம்மா நான்.
ஐயா சார் தான் சொன்னீங்க.
ஒரு சிண்டுக்கு பதிலா இன்னொரு சிண்டு வேணும்னு கேட்டீங்கல்ல, ஒரு சிண்டுக்கு பக்கத்துல இன்னொரு இடத்துல இன்னொரு சிண்டு சேர்த்து உங்களுக்கு 2 சிண்டா பட்டா ரெடி பண்ணி முதல்ல கொடுக்க சொல்லியிருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.